ஐயா, இன்னைக்கு இங்க நிறைய நம்முடைய பட்டியல் சமுதாய சகோதர சகோதரிகள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்காக மத்திய அரசுடைய சிறப்பு திட்டம் SC sub-plan என்று சொல்லுகின்றார்கள். அதாவது ஒரு ஒரு ஆண்டும் கூட நம்முடைய பட்டியலின சகோதர சகோதரிகள் முன்னேற்றத்திற்காக தனியாக ஒரு பணம் ஒரு ஒரு மாநில அரசுக்கும் அனுப்பி வைக்கப்படுகிறது. தமிழகத்திற்கு 2022-23 தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி 16,422 கோடி ரூபாய். மோடி ஐயா தமிழகத்தில் இருக்கக்கூடிய பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு முன்னேற்றத்திற்காக 16,422 கோடி ரூபாய் அனுப்பி வச்சாங்க ஐயா. ஆனால் மாநில அரசு, இந்த கேடுகெட்ட மாநில அரசு, வேலை செய்ய தெரியாத மாநில அரசு, பொய் சொல்லுகின்ற மாநில அரசு 10,446 கோடி ரூபாயை திரும்பி அனுப்பிச்சாங்க. வந்தது 16,422 கோடி. அதிலே 10,446 கோடி ரூபாய் SC சப்ளான்ல அந்த பணம் திரும்பி மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. எங்களுக்கு இது வேண்டாம் என்று. எங்கேயாச்சும் பார்த்திருக்கிறீங்களா? பணத்தை திரும்பி அனுப்பிச்சதை பற்றி திருமாவளவன் அவர்கள் வாய் திறந்து பேச மாட்டார். நாம் 10% நிதி பகிர்வை உயர்த்தி இருக்கின்றோம், அதை பற்றி வாய் திறந்து பேச மாட்டார். 10 ஆண்டுகள் காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருந்த பொழுது வெறும் 1.5% மட்டும்தான் உயர்த்தினார்கள், அதை பற்றி பேச மாட்டார். இதை விட முட்டாள்தனமான தீர்மானம் யாருமே போட முடியாதுங்க ஐயா. அடுத்த ஒரு தீர்மானம் போட்டிருக்கார். மத்திய அமைச்சரவையில பட்டியல் சகோதர சகோதரிகளுக்கு பிரதிநிதித்துவம் கம்மியா இருக்குது அப்படின்னு. ஐயா, எங்க கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஐயா, கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வைகுண்டத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டானா. கூரை மேல இருக்கிற கோழியை பிடிக்க தெரியாத நான் வைகுண்டத்துக்கு நேரா போகணுமா? ஐயா, மத்திய அரசுல பட்டியல் சமுதாய மக்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை என்று திருமாவளவன் அவர்கள் நேற்று ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. இதை கேளுங்க, இதை விட காமெடி இந்தியாவிலே இருக்காதுங்க ஐயா. ஐயா, நம்மிடம் 76 அமைச்சர்கள் இருக்கின்றார்கள். பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்கள் உட்பட 76 அமைச்சர்கள், நரேந்திர மோடி ஐயா இல்லாம 75 அமைச்சர், 76 அமைச்சர்கள் மத்திய அரசு மந்திரி சபையில் இருக்காங்க. பட்டியலின சகோதர சகோதரிகள் அதுல 76ல 12 பேர், 16%. 16% அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள் நம்முடைய மந்திரி சபையில. தமிழ்நாடு மந்திரி சபையில 35 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. பட்டியலின சகோதர சகோதரிகள் 3 பேர். தீர்மானம் யார் எதிர்த்து போட்டிருக்கணும்? மேடையில் இருக்கிற ஸ்டாலினை எதிர்த்து தமிழகத்தினுடைய அமைச்சரவையில பிரதிநிதித்துவம் இல்லை, வெறும் 35 பேர்த்துல 3 பேர், நாம 76 பேர்த்துல 12 பேர், 16%. 35ல 3 என்பது 10%. ஆனால் குற்றம் அங்கேயாமா. எதற்கு இதை உதாரணமா சொல்றாங்க ஐயா? இவங்கெல்லாம் பகல்லையே கண்ணு தெரியாது. திருமாவளவனுக்கு பகல்லையே கண்ணு தெரியாது.
கண் முன்னால் பச்சை பொய்யை சொல்லி ஒரு கட்சி நடத்துறாங்க. பச்சை பொய்யை சொல்லி ஒரு சமத்துவ மாநாடு. ஐயா, அவர் தீர்மானம் எதை எதிர்த்து போட்டிருக்க வேண்டும்? வேங்கை வயல்ல மக்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியில மனிதனுடைய மலம் கலந்து 14 மாதங்கள் ஆயிருக்கிறது. அதை கண்டித்து தீர்மானம் போட்டிருக்கிறார். சென்னையில ஆளுங்கட்சி எம்எல்ஏ கருணாநிதி அவருடைய மகன் வீட்டுல பக்கத்துல உளுந்தூர்பேட்டை முடிச்சுட்டு வைங்கய்யா, உளுந்தூர்பேட்டை சகோதரி அவரை சூடு வைத்து சித்திரவதை பண்ணி இருக்கின்றார்கள். அதை எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்கணும். இந்தியாவிலே பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு எதிராக அதிகமான குற்றச்சம்பவம் நடக்குவது தமிழ்நாடு. அதை எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்கணும் ஐயா. இந்தியாவிலே இரட்டை டம்ளர் வழக்கு முறை இன்னும் இருப்பது நம்முடைய ஊர்ல, அதை எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்கிறோம். இன்னுமே மாசத்துக்கு இருக்கா கோயிலுக்குள்ள விடமாட்டாங்க, அதை எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்கோம். ஆனால் இவர்களுடைய கண்ணு குருடு. மோடி அவர்களை எதிர்க்க வேண்டும் என்கின்ற ஒற்றை கொள்கையில வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். திருமாவளவனும் அந்த கட்சியை சார்ந்தவரும். மொத்தமா சொல்லணும்னா வேஸ்ட்டுங்க ஐயா, வேஸ்ட். அதனால இன்னைக்கு உண்மையின் பக்கம், நியாயத்தின் பக்கம், தர்மத்தின் பக்கம், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பக்கம் தமிழ்நாட்டு மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க ஐயா. மாற்றம் வேண்டும் என்பதை உறுதியாக நம்புகின்றார். நிச்சயமாக தமிழகத்திலே நம்முடைய சமகாலத்திலே இந்த மாற்றம் நடக்க வேண்டும் என்று நம்புகின்றார். அடுத்து இளைஞரணி திமுக தீர்மானம் போடுறாங்க சேலத்துல. அந்த தீர்மான நகல் எடுத்துட்டு வாங்க, இந்த திமுக தீர்மானம் போட்ட நகல் எடுத்துட்டு வாங்க. இளைஞரணி சேலத்துல பத்திரிகை நண்பர் பாருங்க, ஃப்ரண்ட்ல நம்ம நண்பர்கள் இருக்கிறாங்க. ஒரு நண்பர் கேட்டாருன்னு, இந்த இளைஞரணி மாநாட்டை பத்தி சொல்லிட்டு போனேன். நான் சொன்னேன், நான் வாய் சொன்ன தப்பா போயிட வேண்டான்னு. ஆல்ரெடி ஏத்து அவன் எல்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறான், அவர் அந்த மீசக்காரர் வேற கிளம்பி வந்துருவார், அமைதியா இருங்கன்னு. பத்திரிகை நண்பர் சொன்னார், அதெல்லாம் இல்ல, நீங்க பேசிட்டு தான் போகணும். சரி ரைட், கேட்டாங்க, நம்ம வாய் சும்மா இருக்காது, பேசுவோம் அப்படின்னு. திமுகவுடைய இளைஞரணி மாநாட்டை ஒரே வார்த்தையில சொல்ல வேண்டும் என்றால், அக்கா கொடியேத்த, அண்ணன் மகிழ, அண்ணன் மகன் மேடையிலே நெருக்க, அண்ணனுடைய பேரன் முதல் இருக்கையிலே அமர, அண்ணனுடைய மனைவி அதை பூரித்து ரசித்து பார்க்க, பாட்டு பிரியாணியோடு அந்த மாநாடு இனிமையாக நடந்ததாக சொல்லணும். வேற இந்த மாநாட்டை பத்தி நான் என்னையா சொல்லுவேன்? சகோதர சகோதரர், எதற்காக நான் திமுகவின் மீது இவ்வளவு வெறியோடு இருக்கின்றேன், அவர்கள் அரசியல்ல இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றேன் அந்த கட்சி என்றால், இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்ல ஒரு தொண்டர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய அரசியல் கட்சினா அது திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா. ஐயா, அரசியல் கட்சியினுடைய தன்மை என்னவென்றால், ஒரு தொண்டன் தலைவனாவதுதான் ஜனநாயகத்தினுடைய தன்மை. ஒரு தொண்டை அந்த கட்சிக்கு ஒரு நாள் தலைவனாகும். அந்த தொண்டன் அந்த கட்சியில எம்எல்ஏ எம்பியா இருக்கணும். அந்த தொண்டன் படிப்படியாக வளர்ந்து தன்னுடைய அனுபவத்தை கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டும். இதுதான் ஜனநாயகத்தினுடைய அடிப்படை தர்மம். ஆனா திமுக பாத்தீங்கன்னா, சென்னை எடுத்துக்கலாங்க ஐயா, நம்முடைய மாநகரத்தை 3 எம்பிக்கள் இருக்கின்றார். தென் சென்னையினுடைய எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன், அவருடைய தம்பி நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, அவங்களுடைய அப்பா தங்கபாண்டியன் முன்னாள் அமைச்சர். அப்படியே மத்திய சென்னைக்கு வந்தீங்கன்னா தயாநிதி மாறன், அவரை பத்தி பேசவே வேண்டாம், அந்த குடும்பத்தை பத்தி உங்களுக்கு தெரியும். அப்படியே வட சென்னைக்கு வந்தீங்கன்னா கலாநிதி வீராசாமி, ஆற்காடு வீராசாமி அவருடைய பையன். அப்படியே கள்ளக்குறிச்சி பக்கம் வெள்ளூர் பக்கம் போனீங்கன்னா ஒரு பக்கம் பொன்முடி அண்ணனுடைய பையன் ஒரு பக்கம் எம்பி, இன்னொரு பக்கம் துரைமுருகனுடைய எம்பி ஒரு பக்கம் எம்பி. ஐயா தமிழகத்திலே பொடிநடையாக ஒரு ஒரு தொகுதியா பார்த்துட்டு வர்றாங்க ஐயா. ஒரு டீ கடையில போய் டீ சாப்பிட்டா டீ கடைக்காரனை கரெக்டா சொல்லுவார், அண்ணே நீங்க சும்மா வெயில கால் கடக்க நடக்கிறீங்க, அண்ணன் பெரம்பலூர்ல KN Nehru அண்ணன் பையனை இறக்கியாச்சு, வேலை செஞ்சிட்டு இருக்கிறான், அடுத்த தலைமுறை வந்தாச்சு, நீங்க ஊர் ஊரா போய் இளைஞர்களை ஒன்றால் வாருங்கள், அரசியல் மாற்றத்தை பண்ணுவோம், நீங்க பொழப்பெடுத்து போயிட்டு இருக்கிறீங்க. நான் பெரம்பலூர்ல அடுத்த தலைமுறையை ரெடி பண்ணிட்டாங்க KN Nehru அவர்களுடைய பையனா. அது மாதிரி தமிழகத்துல ஒரு ஒரு தொகுதி பாருங்க ஐயா, அப்பா அம்மா எல்லாம் எம்எல்ஏவா இருப்பான். அப்படியே தூத்துக்குடி பக்கம் போயிட்டீங்கன்னா கீதா ஜீவன் அக்கா அமைச்சரா இருப்பாங்க, அவங்களுடைய தம்பி தூத்துக்குடியினுடைய மேயரா இருப்பாங்க. தமிழ்நாட்டுல எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா ஐயா, இந்தியாவிலே எங்கேயும் நடக்காத அநியாயம் எங்க நடக்குது. ஸ்ரீபெரும்புதூர்ல TR பால் அவர்கள் எம்பியா இருந்தா அவர் பையன் TRB ராஜா தொழில்துறை அமைச்சரா இருப்பார். அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தொண்டர்களுக்கு அநியாயம் பண்ணக்கூடிய கட்சி என்று சொன்னால் நீங்கள் ஒத்துக்கொள்ளத்தானே செய்வீர்கள். இப்படிப்பட்ட மோசமான கட்சி, மோசமான ஆட்சி இந்தியாவுடைய ஜனநாயக வரலாற்றிலே நாம் பார்த்தது கிடையாது சகோதர சகோதரி. எனக்கு விழுப்புரத்தில் இருக்கும், நான் புதுசா வந்திருக்கேன். நான் ஒரு ஆட்டோ டிரைவர் அண்ணனை பார்த்து என்ன கேட்பேன், ஒரு நல்ல டீ சாப்பிடணும், எந்த கடை விழுப்புரத்தில் நல்லா இருக்கும்னு கேட்பேன். அப்படித்தானே கேட்பேன். டீ சாப்பிடணும் கேட்க மாட்டேன், டீ சாப்பிடணும், எந்த கடை நல்லா இருக்கும். ஆட்டோ அண்ணன் சொல்லுவார், அண்ணே இந்த டீ கடை நல்லா இருக்குன்னு நல்லா போடுவாங்க. அந்த டீ கடைக்கு போனீங்கன்னா அந்த அண்ணன் சும்மா டீ போடுவாரா? டிகாஷனை கரெக்டா போட்டு, பாலை கரெக்டா காய்ச்சி, அந்த பாய்லர்ல அடுப்பு கறி கரெக்டா போட்டு, அதை கரெக்டா சூடு பண்ணி, அந்த கிளாஸை வெந்தண்ணில கரெக்டா கழுவி, அதுல கரெக்டா டிகாஷனையும் பாலையும் போட்டு ஒரு ஸ்டைலா சூப்பர் ஸ்டார் மாதிரி ஆத்தி கொடுப்பார். அப்பதான் அந்த டீக்கு ஒரு ருசி. அண்ணே ஒரு டீ குடிச்சா கூட அந்த டீ போடுறவர்கிட்ட தன்மையும் தகுதியும் பாக்குறோம், கரெக்டுங்களா? விழுப்புரத்துல யாரு டீ நல்லா இருக்கும், எங்க நல்லா இருக்கும்னு கால் கடுக்க நடந்து வந்து ஒரு டீ சாப்பிடுறோம். ஒரு டீ போடுற சகோதரர்கிட்ட தன்மையும் தகுதியும் பாக்குற நீங்க, உங்களை ஆள்றவங்கிட்ட ஏங்கையா தன்மையும் தகுதியும் நீங்க பார்க்காம இருக்கீங்க? தற்குறிகளுக்கு எதற்காக நாமல் வாக்களிக்க வேண்டும்? ஒரு டீ கடைக்காரனுங்கிட்ட இவ்வளவு தகுதியை நாம் எதிர்பார்க்கிறோம். டிகாசன் கரெக்டா போடணும், சூடா போடணும், ஆத்தி போடணும், நுரை இருக்கணும், சூடா இருக்கணும், இவ்வளவு பார்த்துதாங்க ஐயா டீக்கு 12 ரூபா கொடுக்குறோம். ஆனா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் தகுதி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களாங்க ஐயா?